தந்தை, மகன், தூயாவியாரின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் எத்துணைய இனியவர் என்று சுவைத்து பாருங்கள். ஆண்டவரே, வல்லமையின் தேவனே, இந்த காலை வேளை மே மாதம் 6ஆம் நாள், பாஸ்கா காலத்தினுடைய 3வது செவ்வாய்க்கிழமை, இந்த அதிகாலை வேளையிலே ஆண்டவரே உம்மை நாங்கள் சுவைத்து பார்க்க ஆசைப்பட்டு வருகிறோம். எங்களுடைய வாழ்விலே உம்மோடு நாங்கள் நெருங்கிய உறவை பேண எங்களுக்கு அருள் தர வேண்டுகிறோம். வல்லமையின் தேவனே, எங்களோடு கூடவே இந்த நாள் பூராகவும் இருந்தமை ஆசீர்வதிப்பீராக. நற்கருணையிலே வாசம் பண்ணி எங்களை எல்லோரையும் சந்திக்க வருகிற தெய்வமே, அப்பரச குணங்களிலே எங்களோடு இருக்கிற ஆண்டவரே, உம்மை நாங்கள் இன்றைய நாளில் சந்திக்க வர ஆசை தாரும். நாங்கள் எங்களுடைய கடமைகள், எங்களுடைய பொறுப்புகள், எங்களுடைய செயற்பாடுகள், எண்ணங்கள், சிந்தனைகளில் உம்மை அதிகம் தாங்கிச் செல்ல அருள் தாரும் ஆண்டவரே. நீரே எங்கள் தேவன், நீரே எங்கள் ஆண்டவர், நீரே எங்கள் இறைவன் என்பதை உணர்ந்து வாழ எமக்கு அருள் தர உம்மை மன்றாடி ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இன்றைய நாள் பூராக நம்மோடு கூடவே இருந்து நம்மை ஆசீர்வதியும் ஆண்டவரே. பல்வேறு துன்பங்கள், துயரங்கள், வேதனைகள், கஷ்டங்களோடு வாழுகிற எங்களுடைய உறவுகளை உம்மிடம் ஒப்புக் கொடுக்கிறோம். வாழ்விலே முடிவெடுக்க முடியாமல் தவிக்கிற ஒவ்வொரு உறவையும் ஒப்புக் கொடுக்கிறோம். வாழ்விலே இழப்புகளோடு, வாழ்விலே பல்வேறு சுமைகளோடு வாழுகிற எமது மக்களை ஒப்புக் கொடுக்கிறோம். தெய்வமே, எங்களோடு கூடவே இருந்து எம்மை பொறுப்பெடுத்து வழி நடத்தும். இன்றைய நாளில் நாங்கள் உம்மை சுவைத்து பார்க்க, உம்மை நாங்கள் அணுகி வர, உம்மோடு கூடவே இருக்க, உம்முடைய அன்பு பிரசன்னத்துக்குள்ளே வாழ எம்மை வழிநடத்தும் ஆண்டவரே. ஆமேன்.